Hi friends, welcome to JOSHI'S KITCHEN. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி மிளகு வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மிளகு வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இந்த பெப்பர் ஃப்ரை வந்து எல்லாத்துக்கும் ஃபேவரட். சரி வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு வாணல் வச்சு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நாட்டுக்கோழி குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 பட்டை, ஒரு 4 லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை இது வந்து எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 20 சின்ன வெங்காயம், 2 முழு சைஸ் பூண்டு, ஒரு ஆள்காட்டி விரலில் ஒரு 3/4 சைஸ் வந்து இஞ்சி, இது எல்லாம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதை சேர்த்திடலாங்க. அந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துடணும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதை நம்ம சேர்த்திடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கி வரத்துக்கு நம்ம கல்லுப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திடலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி கொஞ்சம், புதினா மல்லி ஒரு ரெண்டு ரெண்டு கொத்து அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி சேர்த்திடலாம். இப்போ இதுக்கு தேவையான தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு 3 ஸ்பூன். நம்ம வந்து ஒரு 1 kg நாட்டுக்கோழி நம்ம செய்கிறோம், அதுக்கு உண்டான அளவு தான் இது. இப்போ இது பாருங்கள், கறி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட மஞ்சத்தூள், கருவேப்பிலை, உப்பு, கல் உப்பு போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்திருக்கேங்க. கறி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த வெந்த கறியை நம்ம இதில் சேர்த்திட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். 3 கீத்து தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா, ஒரு பட்டை, 2 லவங்கம், இது எல்லாம் மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை நம்ம சேர்த்திடலாம். தேங்காய் சேர்த்திட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். பச்சை ஸ்மெல் போய் நல்லா கொதித்து வரணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் நம்ம சேர்த்திடலாம். பாருங்கள், குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குழம்புல இருக்க கறி எடுத்து தான் நம்ம வந்து மிளகு வறுவல் நம்ம செய்ய போகிறோம். இதுதான் இந்த மிளகு வறுவலுக்கு முக்கியமான டேஸ்ட் கொடுக்குறதே இந்த குழம்புலேருந்து கறி எடுத்து பண்ணுறது தான். அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் நார்மல் எண்ணெயே நம்ம சேர்த்திக்கலாம். இல்லை நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு நம்ம சேர்த்திடலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ குழம்புலேருந்து கறி ஒரு பாதி கறி எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு 4 பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஹீட்டு அப்படின்றதுனால நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கிரேவிக்கு தேவையான குழம்பு வந்து நம்ம சேர்த்திடலாம். 2 கரண்டி குழம்பு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு டேஸ்ட் கொடுக்க போகிறதே இந்த பெப்பர் தான். அது ஒரு 3 ஸ்பூன் நம்ம சேர்த்திக்கலாம். இந்த பெப்பரு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறம் அந்த குழம்பு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா தொக்கு மாதிரி சுருண்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா சுண்ட வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு ஊற்றின இடமே இல்லை இல்லைங்களா, நல்லா அந்த கறி வந்து அப்சர்வ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட நாட்டுக்கோழி மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம சூடான சாதத்தோடு அந்த மிளகு வறுவல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அட்டகாசமாக இருக்கும். நமக்கு நாட்டுக்கோழி குழம்பும் ரெடியாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து டிஃபன் நான் செஞ்சாலும் இது தாங்க எடுத்துக்குவாங்க, மிளகு வறுவல் தான் எடுத்துக்குவாங்க. அதே போல் நான் சாதம் செஞ்சாலும் மிளகு வறுவல் தான் அதிகமாக போகும். இந்த மிளகு வறுவல் வந்து வீட்டில் எல்லாருக்குமே மோஸ்ட் ஃபேவரட். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பே மேக்ஸிமம் நீங்கள் எடுக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.